முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், விளக்கு எரிந்த வீடு வீணாகாது. வீட்டில் விளக்கு ஏற்றுவது ஏன் தெரியுமா? வீட்டில் விளக்கு ஏற்றுவது, எந்தெந்த விளக்குகளை ஏற்றலாம், மன அமைதியை தரக்கூடிய இந்த விளக்கை பற்றி நாம் விளக்கமாக பார்க்கலாம். வீட்டில் விளக்கு ஏற்றுவதில் இவ்வளவு விஷயம் இருக்கா? விளக்கு எரிந்த வீடு வீணாவே போகாது என்று ஒரு பழமொழி உள்ளது. நாம் வீட்டிலும் கோவிலிலும் எதற்கு விளக்கு ஏற்றுவோம் என்று தெரியலமா? தீபத்தின் சுடருக்கு தன்னை சுற்றி உள்ள தேவையற்ற கதிர்களை ஈர்க்கும் சக்தி உண்டு. அவ்வாறு ஈர்க்கும்போது நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நம் சுற்றுப்புறம் தெளிவாகவும் பலத்தோடும் காணப்படும். இரண்டு நாள் வீட்டில் விளக்கு ஏற்றாமல் இருந்தால் வீடே மயானம் போல் தோன்றும். எல்லோருமே சோர்வாக இருப்பார்கள். இதுவே விளக்கு ஏற்றுவதன் தத்துவம். நம் உடலில் இருக்கும் ஏழு சக்கரங்களில் மூலாதாரமும் சுவாதிஸ்தானமும் நல்ல எண்ணெய் விளக்கு ஏற்றுவதால் தூய்மை அடைகிறது. அதை போல மணிபூரகம், அநாகதம் இரண்டும் நெய் விளக்கு ஏற்ற தூய்மை அடைந்து நற்பலன்களை அடைகிறது. நம் உடலில் இருக்கும் நாடிகளில் சூரிய நாடி, சந்திர நாடி, சுஷும நாடி ஆகியவை மிக முக்கியமாக கருதப்படுகிறது. சூரிய நாடி நல்ல சக்தியையும் வெப்பத்தையும் தருகிறது. சந்திர நாடி குளுமையை தருகிறது. சுஷும நாடி அந்த பரம்பொருளுடன் சம்பந்தப்பட்டு ஆன்மீக பாதையை வகிக்கிறது. நல்ல எண்ணெய் விளக்கு ஏற்ற சூரிய நாடி சுறுசுறுப்படைகிறது. நெய் விளக்கு சுஷம நாடியை தூண்டிவிட்டு உதவுகிறது. பொதுவாக நெய் தீபம் சகலவித சுகங்களையும் வீட்டிற்கு நலன்களையும் தருகிறது. திருவிளக்கு எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம். இதற்கு தடையேதும் என்றும் இல்லை. ஆனால் பொதுவாக காலை ஐந்து முப்பது ஆறு மணி வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் ஏற்றுவதே நமது மரபு. மாலையில் சூரியன் மறைந்ததும் சில விஷ சக்திகள் சுற்றுச்சூழலில் பரவி வீட்டிற்குள்ளும் வர வாய்ப்பு இருக்கிறது. ஒளியின் முன் அந்த விஷ சக்திகள் அடிபட்டு போகும். எனவே அந்நேரத்தில் விளக்கு ஏற்றுகின்றோம் என்பது அறிவியல் உண்மை. ஒரு நாளிதழில் வெளிவந்த நிகழ்வு இது. அமெரிக்காவில் இருக்கும் தன் மகனின் வீட்டுக்கு சென்றிருக்கும் ஒரு தாய் மாலையில் தன் மகனும் மருமகளும் தாமதமாக வீட்டுக்கு வருவதை பார்க்கின்றார்.
இருவரும் வேலைக்கு செல்பவர்கள். ஒரு நாள் மகன் முன்னதாகவும் ஒரு நாள் மருமகள் முன்னதாகவும் வருவார்கள். ஒரு நாள் மகனை அழைத்து தாமதமாக வரும் காரணம் கேட்க, உனக்கு இதெல்லாம் புரியாதம்மா, எங்கள் இருவருக்கும் பயங்கர ஸ்ட்ரெஸ், இருவரும் கவுன்சிலிங் போய் வருகின்றோம். ஒரு மணி நேரத்திற்கு அந்த டாக்டருக்கு கொடுக்கும் தொகை அதிகம், மிக சிறந்த டாக்டர், அவரது சிகிச்சையில் எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறினான். அதற்கு அந்த தாய், நாளை அந்த டாக்டரை பார்க்க போக வேண்டாம் என்றும் சீக்கிரம் வீட்டிற்கு வர வேண்டும் என்று கூறினார். அடுத்த நாள் மாலை வீட்டிற்குள் நுழைந்த மகன் மருமகள் மூக்கை சுகந்த மனம் துளைக்கிறது. இருவரையும் கை கால் கழுவி உடைமாற்றி பூஜை அறைக்கு வருமாறு தாய் கூறினார். அவர்களும் அவ்வாறு அங்கே செல்கின்றனர். மனம் வீசும் மலர்களின் வாசம், அழகான தீப ஒளி நிறைந்த அந்த அறையில் சற்று நேரம் அமர சொல்கிறார். இருவரும் தாமாகவே கண்மூடி அந்த சூழலின் இன்பத்தை அனுபவிக்கின்றனர். பின் கண் திறந்தபோது கவுன்சிலிங்கில் கிடைக்காத அமைதி கிடைத்ததாக சொல்ல தாயார் மகிழ்ந்தார். மெழுகுவர்த்தி ஏற்றக்கூடாது, இதன் புகை உடல் நலத்தை கெடுக்கும். ஆஸ்துமா, மார்பு புற்றுநோய் உள்ளிட்டவர்களுக்கு மெழுகுவர்த்தி தான் தாய். மண்ணெண்ணெய் விளக்கு வேண்டாம். வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களை தினசரி விளக்கு ஏற்றும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் அவர்களின் முகப்பொழிவு பன்மடங்கு கூடும். விளக்கேற்றிய வீடு வீண் போகாது. மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம். இவ்வாறு அவர் குறிப்பிட்டு உள்ளார் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.